திருமெய்ஞ்சலூர்ல எச்சதத்தன் பவித்திரை தம்பதியினருக்கு விசார சர்மா மகனாக பிறக்கிறாரு. சிறு வயதிலிருந்தே சிவபெருமான் மீது அதீத பக்தி கொண்டவராக இருக்காரு. ஒரு நாள் அவர் தெருவில் நடந்து போகும் பொழுது பசுமாட்டினுடைய உரிமையாளர் பசுக்களை அடிப்பதை பார்க்கிறாரு. அதை பார்த்து மனம் பொறுக்காமல், இனி இந்த பசுக்களை மேய்த்து உங்களுக்கு நானே பாலை கொண்டு வந்து தரேன்னு சொல்லி அந்த பசுக்களை மேய்ப்பதற்கு அழைச்சிட்டு போறாரு. பசுக்களோட பயங்கர அன்பா பழகுறாரு. பசுக்களும் இவர் மேல பயங்கர அன்பா பழகுது. இதனால அந்த பசுக்கள் அதிகமான பாலை சுரக்குது. பசுக்களை மேய்ச்சலுக்கு கூட்டிட்டு போகக்கூடிய இடத்துல மணலால ஒரு சிவலிங்கம் செய்து அந்த பசுக்கள் கிட்ட இருந்து வரக்கூடிய பாலால சிவலிங்கத்திற்கு அபிஷேகமும் செய்துட்டு வராரு. ஒரு நாள் பசுமாட்டினுடைய உரிமையாளர் இதை பார்த்துடுறாரு. பயங்கர கோபத்தோட விசார சர்மாவோட அப்பா கிட்ட இதை தெரிவிக்கிறாரு. அடுத்த நாள் எச்சதத்தன் மரத்திற்கு பின்னாடி மறைஞ்சிருந்து தான் மகனுடைய காரியத்தை பார்க்கிறாரு. பயங்கரமா கோவப்பட்டவர் பசுமாடு கிட்ட இருந்து வரக்கூடிய பாலை நீ எப்படி சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யலான்னு வந்து சண்டையிடுறாரு. ஒரு கட்டத்துல மணலால் செய்யப்பட்ட சிவலிங்கத்தை தான் காலால எட்டி உதைக்கிறாரு. இதனால கோவப்பட்ட விசார சர்மா தான் பக்கத்துல இருந்த ஒரு குச்சியை எடுத்து தான் தந்தையுடைய காலை நோக்கி எறிகிறாரு. அந்த குச்சி போற வழியில மழுவாக மாறி அவர் தந்தையுடைய கால் வெட்டுப்பட்டு அவர் இறந்து கீழே விழுகிறாரு. அந்த நிலையிலும் விசார சர்மா தன்னுடைய அபிஷேகத்தை தொடர்றாரு. இவருடைய அதீத பக்திக்காக சிவபெருமானும் பார்வதி தேவியும் வானத்துல தோன்றி, உன்னுடைய இப்பேற்பட்ட பக்திக்காக, உன்னுடைய தந்தை இறந்த நிலையிலும் என் மீது நீ கொண்ட பக்திக்காக இனி என்னுடைய சண்டேஸ்வரராக நீயே இருப்பாய்ன்னு அருள் புரியறாரு. அன்றிலிருந்து சண்டேஸ்வர நாயனாராக விசார சர்மா அழைக்கப்படுறாரு. சிவபெருமான் இப்பேற்பட்ட வரத்தை சண்டேஸ்வர நாயனாருக்கு கொடுத்ததுனால எல்லா சிவாலயங்கள்லையும் சிவபெருமானுக்கு அர்ப்பணமாகக்கூடிய அனைத்து பொருள்களையும் தனக்கு அர்ப்பணமாக ஏற்றுக்கொண்டு சிவபெருமான் மீது எப்பொழுதும் தியான நிலையிலேயே சண்டிகேஸ்வரர் அமர்ந்திருக்கார்.